அனைவருக்கும் என் இனிய நமஸ்காரம், வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது ஐம்பத்தி ஓரு அக்ஷர சக்தி பீடங்களில் ஏழாவதாக உள்ள ஸ்தலத்தை பற்றி தான் பார்க்கலாமா? சக்தி பீடத்தில் ஏழாவது கோவில் திருவானைக்காவில் உள்ள அகிலாண்டேஸ்வரி கோவிலாகும். இந்த ஊரின் புராண பெயர் திரு ஆனைக்காவல் என்றும் திரு ஆனைக்கா என்றும் அழைக்கப்படுகிறது. மூலவர் ஜம்புகேஸ்வரர், உற்சவர் சந்திரசேகரர் சோமாஸ்கந்தர், அம்பாள் அகிலாண்டேஸ்வரி, அகிலாண்ட நாயகி என்றும் அழைக்கப்படுகிறார். அகிலத்தை, அதாவது உலகத்தை காப்பவளாக அம்பிகை அருள்வதால் அகிலாண்டேஸ்வரி என்ற திருநாமத்தை பெற்றார். அம்மனின் ஐம்பத்தி ஒரு அக்ஷர சக்தி பீடங்களில் இது ஞான சக்தி பீடம் ஆகும். சரி, இந்த கோவிலோட வரலாறு என்ன, பெருமைகளாம் என்ன பார்க்கலாமா? ஒரு முறை ஈசன் யோக நிஷ்டையில் அமர முடிவு செய்தார். உலகில் நீதி நெறி தவறி அக்கிரமம் எங்கும் தலைவிரித்தாடியது. மனிதர்களை நல்வழிப்படுத்த ஈசன் நிஷ்டையில் தட்சிணாமூர்த்தி கோலத்தில் அமரும்போது அம்பிகை அங்கு வந்தார். நான் இருக்கும் போது நீங்கள் எப்படி தியானம் தனியாக செய்ய முடியும் என்று கேட்டார். ஈசன் உலக நன்மைக்காக அம்பிகையை பயன்படுத்தி கொள்ள முடிவு செய்தார். உடனே தேவியிடம் சொன்னால், ஆம் தேவி, நீ சொல்வது சரியே. எனவே நீ பூமிக்கு சென்று உன் குழந்தைகள் ஞானம் பெற தியானம் செய். என் பக்தன் ஜம்பு என்பவன் நாவல் மரமாக வருவான். நீ அங்கு சென்று தவம் செய், நான் உனக்கு உபதேசம் செய்கின்றேன் என்றார். சிவன் கட்டளைக்காக அம்பிகை பூலோகத்தில் மானிட பெண்ணாக பிறந்தார். இங்கு காவிரி நதியில் நீரெடுத்து மணலில் லிங்கம் பிடித்து வழிபட்டார். சிவன் அந்த லிங்கத்தில் எழுந்தருளி அவளுக்கு காட்சி தந்தார். அம்பிகையால் நீரில் லிங்கம் உருவாக்கப்பட்ட ஸ்தலம் என்பதால் இது பஞ்சபூத ஸ்தலங்களில் நீர் ஸ்தலமானது. ஜம்பு என்னும் முனிவர் சிவனை வேண்டி இங்கு தவம் இருந்தார். சிவன் அவருக்கு காட்சி கொடுத்து நாவல் பழ பிரசாதம் கொடுத்தார். பழத்தை உண்ட முனிவர் அதன் புனிதம் கருதி விதையையும் விழுங்கிவிட்டார். அவர் விழுங்கிய விதை வயிற்றுக்குள் முளைத்து தலைக்கு மேலாக மரமாக வளர்ந்தது. அவர் சிரசு வெடித்து முக்தி பெற்றார். நாவல் மரத்துக்கு ஜம்பு என்பது இதனால் தான் பெயர் உண்டாயிற்று. அம்பிகையால் அமைக்கப்பட்ட நீர்லிங்கம் இந்த மரத்தின் கீழ் அமைந்தது. பக்தராகிய ஜம்புவுக்கு முக்தி தந்ததால் சுவாமி ஜம்புகேஸ்வரர் என்ற திருநாமத்தையும் பெற்றார். சிவனின் தேவார பாடல் பெற்ற சிவாலயங்களில் இந்த ஸ்தலம் அறுபதாவது தேவார ஸ்தலம் என்று ஆயிற்று. சரி, இங்குள்ள அம்பாளான அகிலாண்டேஸ்வரி காதுல சக்கரம் வடிவில தோடுகள் ரெண்டும் இருக்கு. ஏன் அப்படி பார்க்கலாமா? இந்த கோவிலில் ஆரம்பத்தில் அம்பாள் உக்கிரமாக இருந்தாள். பொதுவாக உக்கிரமான அம்பிகையை சாந்தப்படுத்த ஸ்ரீ சக்கரத்தில் அம்பாளின் ஆக்ரோஷத்தை செலுத்தி அந்த சக்கரத்தை பிரதிஷ்டை செய்து சாந்தப்படுத்துவர்.
ஆனால் இங்கு வந்த ஆதிசங்கரர் ஸ்ரீ சக்கரத்திற்கு பதிலாக இரண்டு தாடகங்களை, அதாவது காதில் அணியும் மணிகலன் ஸ்ரீ சக்கரம் போல உருவாக்கி அம்பாளுக்கு பூட்டிவிட்டார். பின்னர் அம்பாள் சாந்தமானார். பிள்ளைகளான விநாயக பெருமானும் முருகப்பெருமானும் இருவரும் தனது தாயை சாந்தப்படுத்தும் வகையில் அம்பாளுக்கு எதிரே விநாயகரையும் பின்புறம் முருகனையும் சங்கரர் பிரதிஷ்டை செய்தார். அகிலாண்டேஸ்வரி நன்கு மலர்ந்த செண்பகப்பூ போல் வாசம் வீசுபவர். அவளின் மாணிக்கம் வைர மூக்குத்தி ஒளியில் இந்த உலகமே ஒளி பொருந்தி இருக்கின்றது என்று சகஸ்ரநாமம் பாடலில் வருகின்றது. ஆதிசங்கரர் தனது சௌந்தரிய லகரியில் முழுமதி நிகர்த்த வடிவுடையாளை வணங்கினால் எதிரிகளையே இருக்க மாட்டார்கள் என்று பாடியுள்ளார். சரி, இந்த ஊருக்கு திரு ஆனைக்காவல் என்ற பெயர் உண்டாயிற்று. ஏன் அப்படி? அதற்கும் ஒரு கதை உண்டு, பார்க்கலாம். கைலாலயத்தில் சிவனுக்கு சேவை செய்த சிவகணங்களான புட்பதந்தன், மாலியவன் என்னும் இருவர் தங்களில் யார் அதிகமாக சேவை செய்கிறார்கள் என்பதில் போட்டி வந்ததாம். ஒரு கட்டத்தில் இருவருக்கும் இதுவே பிரச்சனையாகி ஒருவரை ஒருவர் சிலந்தியாகவும் யானையாகவும் பிறக்கும்படி சபித்து கொண்டனர். இதனால் மாலியவன் என்பவன் சிலந்தியாகவும் புட்பதந்தன் என்பவன் யானையாகவும் பிறந்தனர். இவ்விருவரும் இந்த ஸ்தலத்தில் சிவனை வழிபட்டனர். சிவலிங்கம் கூரை இல்லாமல் வெயில் மலையில் கிடந்ததாம். சிலந்தி சிவலிங்கத்தின் மேல் வலைப்பின்னி வெயில் மலை மற்றும் மரத்தின் சருகுகள் லிங்கத்தின் மேல் விழாமல் காத்தது. யானை காவேரியிலிருந்து தன் துதிக்கை மூலம் நீரும் பூவும் கொண்டு வந்து வழிபட்டது. யானை சிலந்தி பின்னிய வலையை தேவையற்றதாக கருதி அதை அழித்துவிட்டு செல்லும். சிலந்தி மறுபடியும் வலை பின்னி தன் வழிபாட்டை தொடரும். தினம்தோறும் இது தொடர யானையை தண்டிக்க எண்ணிய சிலந்தி யானையின் துதிக்கையில் புக யானையும் சிலந்தியும் போராட கடைசியில் இரண்டும் மடிந்தன. இவைகளின் சிவபக்திக்கு மெச்சி சிவபெருமான் யானையை சிவகணங்களுக்கு தலைவனாக ஆக்கினார். சிலந்தி மறுபிறவியில் கோச் செங்கட் சோழன் என்ற அரசனாக பிறந்தது. பூர்வ ஜென்ம வாசனையால் கோச்செங்கட் சோழன் யானை ஏற முடியாதபடி குறுக்கலான படிகளை கொண்ட கட்டுமலை மீது சிவலிங்கம் ஸ்தாபித்து எழுபது கோவில்கள் கட்டினான். அவை யாவும் மாடக்கோவில் என்று அழைக்கப்படுகின்றன. கோச்செங்கட் சோழன் கட்டிய முதல் மாடக்கோவில் திரு ஆனைக்காவில் உள்ள ஜம்புகேஸ்வரர் கோவிலே ஆகும். இம்மன்னனுக்கு இங்கு சன்னதியும் இருக்கின்றது. இங்கு யானை சிவனை வழிபட்டதால் இந்த இடம் திரு ஆனைக்கா என்று அழைக்கப்படலாயிற்று. திரு என்றால் புனிதம், ஆனை என்றால் யானை, கா என்றால் காடு என்று அறியப்பட்டது. திரு ஆனைக்கா என்ற பெயர் தற்போது திருவானைக்காவல் என்று அழைக்கப்படலாயிற்று.
சரி, இன்னும் என்ன இந்த கோவிலோட பெருமைகள் பார்க்கலாம். சிவன் வடிவில் அம்பாள், அம்பாள் வடிவில் சிவன், என்ன ஒரு அதிர்ச்சியம் பார்க்கலாமே. பிரம்மா ஒரு முறை தான் படைத்த பெண்ணையே அடைய விரும்பினார். இதனால் அவருக்கு ஸ்ரித்ரி தோஷம் உண்டானது. தோஷ நிவர்த்தி பெற சிவனை வேண்டினார். அவருக்கு அருள சிவன் கைலாலயத்திலிருந்து கிளம்பினார். அப்போது அம்பிகை தானும் வருவதாக கூறினார். சிவன் அவனிடம், பிரம்மா பெண்கள் மீது மோகம் கொள்பவர் என்று சொல்லி அவளை உடன் அழைத்து செல்ல மறுத்தார். ஆனால் அம்பிகை சிவபெருமானிடம், நான் உங்களது வேடத்தில் வருகின்றேன், நீங்கள் சேலை அணிந்து என் வேடத்தில் வாருங்கள் என்றார். சிவனும் ஏற்றுக்கொள்ள இருவரும் மாறு வேடத்தில் சென்றனர். சிவனும் சக்தியும் ஒன்று என்பதன் அடிப்படையிலும் இந்த திருவிளையாடல் நிகழ்ந்தது. பின்னர் பிரம்மாவுக்கு இருவரும் பாவ மன்னிப்பு வழங்கினர். இங்கு நடக்கும் பிரம்மோற்சவத்தின் போது சிவன் அம்பாள் இருவரும் மாறுவேடத்தில் பிரம்ம தீர்த்தத்திற்கு எழுந்தருளி பிரம்மாவிற்கு காட்சி தருகின்றனர். பிரம்மா அவர்களை தியானம் செய்யும் சமயம் என்பதால் அப்பொழுது மேளதாளம் இசைக்கப்படுவதில்லை. சரி, இரண்டாவது பெருமை என்ன? அம்பாள் மாணவியாக இங்கே உள்ளார். எப்படி? சக்தி பீடங்களில் ஒன்றான இந்த ஸ்தலத்தில் அகிலத்தை காப்பவளாக அம்பிகை அருள்வதால் அகிலாண்டேஸ்வரி என்று அழைக்கப்படுகிறார். அகிலாண்டேஸ்வரி இந்த ஸ்தலத்தில் ஜம்புகேஸ்வரரை உச்சி காலத்தில் பூஜிப்பதாக ஐதீகம். எனவே மத்திய வேளையில் அம்பாளுக்கு பூஜை செய்யும் அர்ச்சகர் அம்பாள் அணிந்த புடவை, கிரீடம் மற்றும் மாலை அணிந்து கையில் தீர்த்தத்துடன் மேளத்தாளம் முழங்க சிவன் சன்னதிக்கு செல்வார். சுவாமிக்கு அபிஷேகம் செய்து கோமாதா பூஜை செய்துவிட்டு அம்பாள் சன்னதி திரும்புவார். இந்த பூஜையை அம்பாளே நேரில் சென்று செய்வதாக ஐதீகம். இந்நேரத்தில் அர்ச்சகரே அம்பாளாக பாவித்து பக்தர்கள் வணங்குகின்றனர். ஆடி மாதத்தில் அம்பாள் இங்கு சிவனை வேண்டி தவமிருந்ததாக ஐதீகம். எனவே இந்த ஸ்தலத்தில் ஆடி வெள்ளி திருவிழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஆடி வெள்ளியன்று அதிகாலை இரண்டு மணியிலிருந்து நள்ளிரவு பன்னெண்டு மணி வரையில் தொடர்ச்சியாக நடை திறந்திருக்கும். அம்பாள் காலையில் லக்ஷ்மியாகவும், உச்சி காலத்தில் பார்வதியாகவும், மாலையில் சரஸ்வதியாகவும் காட்சி தருகின்றார். சிவன் அம்பாளுக்கு இந்த ஸ்தலத்தில் குருவாக இருந்து உபதேசம் செய்ய அம்பாள் மாணவியாக இருந்து கற்றறிந்தார். எனவே மாணவர்கள் இங்கு அதிகளவில் வேண்டிக் கொள்ள வேண்டும் என்பதும் நியதி. சரி, மூன்றாவது பெருமை என்ன பார்க்கலாமே. நவத்துளை ஜன்னல். ஜம்புகேஸ்வரர் அமர்ந்துள்ள மூலஸ்தானம் எதிரியில் வாசல் கிடையாது. ஒன்பது துளைகளுடன் கூடிய கல் ஜன்னல் இருக்கின்றது. பக்தர்கள் இந்த துளை வழியேதான் சுவாமியை தரிசிக்க வேண்டும். இந்த ஜன்னல் மனிதன் தன் உடலில் உள்ள ஒன்பது வாசல்களையும் அடக்கி சிவதரிசனம் செய்ய வேண்டும் என்பதை உணர்த்துவதற்கே அமையப்பெற்றுள்ளது.
இந்த கோவில்ல திருக்கல்யாணம் இல்லையா? ஏன் அப்படின்னா இங்க கோவில்ல திருக்கல்யாணம் நடப்பதில்லை. சிவனை வேண்டி அம்பாள் தவம் இருந்த போது அவளுக்கு சிவன் காட்சி கொடுத்து உபதேசம் செய்தார். அதனால் திருமணம் என்பது இங்கு இல்லை. இங்கு சுவாமிக்கு திருக்கல்யாணம் பள்ளியறை பூஜை கிடையாது. ஆனால் பள்ளியறை இருக்கின்றது. இந்த பள்ளியறைக்கு இங்கு அருள் பாலிக்கும் உற்சவரான சொக்கநாதரும் மீனாட்சியும் செல்கின்றனர். சிவன் அம்பாள் மட்டுமின்றி இங்குள்ள வேறு சுவாமிகளுக்கும் திருக்கல்யாணம் நடப்பதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சரி, மூன்றாவது பெருமைகள் என்ன அப்படின்னு பார்த்தாச்சு. இப்போ அடுத்த பெருமைகள், முருகன் பாதத்தில் அசுரன் அப்படிங்கிற ஒரு அபூர்வமான காட்சி இங்கே இருக்கின்றது. அது என்ன பார்க்கலாம். முருகப்பெருமான் ஆங்கார கோலத்தில் ஜம்பு தீர்த்தக்கரையில் இருக்கின்றார். இங்கு வந்த அருணகிரிநாதர் தனக்கு காமம் என்னும் எதிரியால் தொந்தரவு உண்டாக கூடாது என்று முருகனிடம் வேண்டிக் கொண்டார். முருகனும் காமத்தை அசுரத்தன்மைக்கு ஒப்பிடும் வகையில் ஒரு அசுரனாக்கி காலின் அடியில் போட்டு அடக்கிய நிலையில் காட்சி தருகின்றார். முருகனின் இத்தகைய அமைப்பை காண்பது அபூர்வம். இங்குள்ள சனி பகவான் குதிரை முகத்துடன் தனது தாயுடன் குழந்தை வடிவில் அமர்ந்துள்ளார். எனவே இவர் பாலசனி என்று அழைக்கப்படுகிறார். மேலும் சனியின் மனைவிகளான சேஷ்டாதேவி, நீலாதேவியும் குழந்தை வடிவில் அருள்பாலிக்கின்றனர். இங்கே சிவாலயங்களில் பொதுவா பார்த்தா ஐப்பசி பௌர்ணமியில் அன்னாபிஷேகம் செய்வது வழக்கமா இருக்கும். ஆனால் இங்கு வைகாசி பௌர்ணமியில் அன்னாபிஷேகம் செய்கின்றனர். ஏன் அப்படின்னா இங்கு சிவன் சன்னதியில் எப்போதும் நீர் ஊன்றிக்கொண்டே இருக்கின்றது. ஐப்பசி மாதம் மழைக்காலம் என்பதால் கருவறைக்குள் தண்ணீர் வழக்கத்தை விட அதிகமாக இருக்கும். எனவே அன்னாபிஷேகம் செய்வது சிரமம். வைகாசியில் தண்ணீர் குறைந்து ஈரப்பதம் மட்டுமே இருக்கும். அந்நேரத்தில் அன்னாபிஷேகம் செய்கின்றனர். ஐப்பசி பௌர்ணமியில் லிங்கத்திற்கு விபூதி காப்பிடப்படுகிறது. சித்தராக வந்த சிவன், இது என்ன விஷயம் பார்க்கலாம். மதுரையை போல இந்த ஸ்தலத்திலும் சிவபெருமான் சித்தர் வடிவில் வந்து திருவிளையாடல் நிகழ்த்தினார். இப்பகுதியை ஆண்ட மன்னன் கோவிலின் ஐந்தாம் பிரகாரத்தை கட்டினான். அப்போது போர் செய்ய வேண்டிய சூழல் ஏற்பட்டது. ஆனாலும் அவனது மனம் போர் செய்வதில் லயிக்கவில்லை. அவன் சிவனையே வேண்டினான். சிவன் விபூதி சித்தராக வந்து பிரகாரம் கட்டும் வேலையை முடித்தார். இதை அறிந்த மன்னன் மகிழ்ந்தான். சிவன் கட்டிய மதியில் திருநீற்றான் திருமதில் என்றும் பிரகாரம் விபூதி பிரகாரம் என்றும் அழைக்கப்படுகிறது. விபூதி சித்தருக்கு பிரம்ம தீர்த்தக்கரியில் சன்னதியும் உண்டு. சரி, இன்னும் இந்த ஸ்தலத்தை அப்பு ஸ்தலம் என்றும் அழைக்கின்றனர். அப்படின்னா என்ன பார்க்கலாம். திருவனைக்கா பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றான அப்பு ஸ்தலமாகும். வடமொழியில் அப்பு என்பதன் பொருள் நீர் என்று ஆகும்.
மூலவரான ஜம்புகேஸ்வரின் லிங்கம் இருக்கும் இடம் தரைமட்டத்திற்கு கீழே இருப்பதால் எப்போதும் தண்ணீர் கசிவு இருந்து கொண்டே இருக்குமாம். முற்றிய கோடை காலத்திலும் காவிரி வறண்டிருக்கும் காலத்திலும் இந்த நீர்க்கசிவு வற்றுவதில்லை. திருவானைக்காவு ஜம்புகேஸ்வரர் ஆலயம் சுமார் பதினெட்டு ஏக்கர் நிலப்பரப்பில் நீண்ட உயரமான மதில்களும் நான்கு திசைகளிலும் கோபுரங்களும் ஐந்து பிரகாரங்களும் உடையது. அம்மன் அகிலாண்டேஸ்வரியின் சன்னதி நான்காம் பிரகாரத்தில் அமைய பெற்றுள்ளது. தண்ணி சன்னதியில் கிழக்கு நோக்கியவார் அகிலம் ஆளும் நாயகியாக காட்சி தருகின்றார். மூலவர் ஜம்புகேஸ்வரர் ஐந்தாம் உள்பிரகாரத்தில் சுயம்புவான அப்புலிங்கமாக எழுந்தருளி உள்ளார். மற்றொரு சன்னதியில் குபேரலிங்கம் உள்ளது. மிகப்பெரிய வடிவாகும் பலமுக ருத்ராட்சம் தாங்கியும் உள்ளது. இந்த குபேரலிங்கத்தை குபேரன் வழிபட்டதால்தான் சிவன் அருள் பெற்று செல்வந்தனானான். பல அரிய சிற்பங்கள் இந்த ஸ்தலத்தில் உள்ளது. அதில் முக்கியமானது மூன்று கால் முனிவர் சிலை. சிவலிங்க சன்னதிக்கு இடப்புறம் அமைந்துள்ள வெளிப்பிரகார தூண்களில் இந்த சிற்பம் உள்ளது. ஏகநாதர் திருவுருவம் அன்னையின் சன்னதிக்கு வெளியே உள்ள தூணில் உள்ளது. ஏகநாதர் என்பவர் மும்மூர்த்திகளும் ஒருவரே என்று மாபெரும் தத்துவத்தை விளக்கியவரும் ஆவார். சுவாமி சன்னதிக்கு பின்புறத்தில் சரஸ்வதி நின்ற நிலையில் வீணையில்லாமல் காட்சி தருகின்றார். அருகில் கார்த்திகை ரோகிணியுடன் சந்திரன் இருக்கின்றார். ஐந்து முகங்கள் கொண்ட பஞ்சமுக விநாயகர், சேஷ்டாதேவியுடன் கூடிய சனீஸ்வரர் ஆகியோர் இங்கு குறிப்பிடத்தக்கவர்கள். குபேரன் பூஜித்த குபேரலிங்கம் ஜம்பு தீர்த்தக்கரையில் உள்ளது. ஆனி பௌர்ணமியில் இவருக்கு முக்கணி அபிஷேகம் நடக்கின்றது. சரி, இன்னும் இந்த கோவிலை யார் யார் திருப்பணிகள் செய்தார்கள் என்பதையும் பார்க்கலாம். தமிழ்நாட்டை சார்ந்த சோழ பாண்டியர்கள் மட்டுமின்றி பேரரசரான விஜயநகர் அரசர்கள், மதுரை நாயக்கர்கள் போன்றோரும் திருப்பணிகளை செய்திருக்கின்றார்கள். சுமார் நூற்றி ஐம்பத்தி நான்கு கல்வெட்டுகள் இங்கே உள்ளது. இப்படி பல சிறப்புகள் வாய்ந்த இந்த ஸ்தலத்தை நாமும் தரிசனம் செய்வோம். அம்பாளியின் அருளையும் சிவபெருமானான ஜம்புகேஸ்வரின் அருளையும் பெற்றி சகல சௌபாக்கியத்துடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.